விருச்சிக ராசிக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். விருச்சிகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏதோ தனிமையில் இயங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்காக தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து அவர்களுடைய வளர்ச்சிக்காக செய்கிற சில பலன்கள் கூட, சில முடிவுகள் கூட, சில ஆய்வுகள் கூட பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கும் பயனளிப்பதாகவே இருக்குமே தவிர மற்றவர்களுக்கு மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் அது பயனளிக்கும் வகையில் தான் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து விருச்சிகத்தை வந்து யாருமே கூடுமான வரைக்கும் ரொம்ப அரவணைச்சிக்கவும் கூடாது, ரொம்ப விலகி இருக்கவும் கூடாது. இது இடைப்பட்ட ஒரு நிலையில் இருக்க நம்ம பழகிட்டோம்னா அவர்களால் நமக்கும் பயன் உண்டு, நம்மால் அவர்களுக்கும் பயன் உண்டு. இது வந்து விருச்சிக ராசியோட ஒரு முக்கியமான தன்மை. விருச்சிக ராசிக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது ரொம்ப மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து செவ்வாய் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு தானே. அதனால் இந்த இடத்துல பார்க்கும்போது ராசிக்கு ராசிநாதனாக இருந்து மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து அளவுக்கு அதிகமாக கூடும். இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னென்னத்தில் நமக்கு நெருக்கடி இருந்தாலும் சரி, மோதல் இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு இருந்தாலும் சரி, இதெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்துட முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அசாத்தியமான நம்பிக்கையை வந்து இந்த ராசிநாதன் வந்து கொடுப்பாரு. தைரிய குறைவான ஒரு சில சூழ்நிலைகள் கடந்த காலத்தில் வந்து சந்திச்ச பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பண பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து எதுவுமே அந்த வேலை வாய்ப்பு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வர்றது வந்து ஒரு நல்ல தைரியத்தையும் நல்ல வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் உச்சமாகும்போது பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. லேம்ப் போஸ்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த கனெக்ஷன் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு மின்சார பாதிப்புகள் ஒரு சில இடங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மின்சாரங்கிறது முக்கியமாக சொன்னால் கூட அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ பவர் கட் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் மாற்றி செய்யணும். அதே போல் மின்சார உபகரணங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து பவர் சென்று சேரக்கூடிய இடங்கள் வந்து சின்ன சின்ன வகையில் எங்கேயாவது டிஸ்டர்ப் ஆகி அதையும் சரி பண்ண வேண்டிய சில சூழ்நிலைகள் உருவாகும். இது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் சிறப்புனாலும் அவர் தனியாக இல்லையே, அப்போ யாரோடெல்லாம் சேர்ந்து இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உரிய அதிபதியான சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். இது வரைக்கும் வெளிநாடு அல்லது வெளியூர் பயணங்கள் ஏதாவது தடைப்பட்டிருந்தால் அந்த பயணங்கள் வந்து மீண்டும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை விஷயங்களில் அவங்களுடைய எதிர்காலம் கருதி சில முதலீடுகளை செய்கிறது அல்லது அவங்க பேரில் ஏதாவது நகை நட்டுக்களையோ சொத்து சுகங்களையோ வாங்கி வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அதே போல் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மனைவியோட சில வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த பேர் சில பேருக்கு உருவாகுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கை துணை என்ன பண்ணுவாங்கன்னா வேறு ஏதாவது ஒரு முயற்சி ஒன்று பண்ணுவாங்க.
போராட்டமாக இருக்க நம்ம இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறதுக்கு அந்த மாதிரி சில முயற்சிகளும் பண்ணுவாங்க. அதுவும் காலப்போக்கில் கை கொடுக்கும். அடுத்ததை பார்க்கும்போது புதன். புதன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் எட்டாம் இடத்துக்குரியவர், இன்னொரு பக்கம் பதினோராம் இடத்துக்குரியவர். அப்போ எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வந்து உட்காரும்போது என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும்னா, இது வந்து ஒரு வகையில் அளவுக்கு அதிகமான ஒரு தைரியத்தை கொடுக்கும். எதையுமே வந்து ஒரு நம்ம பயந்துட்டு வேணாம், இந்த போய் நம்ம அதில் தலையிட வேணாம், நமக்கு சிக்கல் வரும்னு நினைப்போம். இன்னும் சில பேர் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள எப்படா எதுக்கிறதுக்கு நமக்கு ஒரு நேரம் வரும், அது வரைக்கும் அந்த தகுந்த தருணம் வர்ற வரைக்கும் காத்திருக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காத்துட்டு இருக்கவங்க இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, யார் யாரெல்லாம் எதிரிகளாக வந்தாங்களோ, யார் யாரெல்லாம் இடையூறு செய்வார்களோ அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பதற்கான ஒரு காலகட்டத்தை இந்த புதன் வந்து உருவாக்கி கொடுப்பார். இன்னொரு பக்கம் அவரே பதினோராம் அதிபதிங்கிறதுனால இளைய வகை, அதாவது நம்மளை விட வயதுக்கு குறைவானவர்கள், நம்மளை விட அருகில் வசிப்பவர்கள், இவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் நமக்கு நெருக்கமாக இருக்கார்களோ அவர்கள் மூலமாக சில ஆதாயத்தையும் பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து வந்து சில பேர் பார்த்திங்கன்னா புதுசாக சில அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுவாங்க. அந்த சைன் பண்ணுறதுனால நமக்கு சில லாபங்கள் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த சொத்து சுகங்கள்லாம் வீட்டில் பிரித்து கிடக்காமல் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சொத்துக்கள் எல்லாம் பிரித்து கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய காலகட்டங்களையும் இந்த புதன் வந்து உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரிய சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ பத்துக்குரியவர் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது என்ன மாதிரியான விஷயங்களை உருவாக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, அல்லது வீட்டை ஒட்டி ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைப்பாங்க. சொந்த ஊர்லேயே ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து இது நல்ல பலனை கொடுக்காது. அதனால் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வேறு கொஞ்சம் அருகில் போய் தள்ளி தான் வேலையை பார்க்க வேண்டிய சூழல் வரும். சொந்த ஊர்லேயே வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலை செய்துக்கிட்டு கூட பார்த்திங்கன்னா இதை விட இன்னொரு இடத்துல வெளியில் போய் ஒரு பார்ட் டைமாவது வேலை செய்யும்போது அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறது தான். அடுத்தது பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறதுனால நம்மளோட முயற்சிகள் எதுவும் ஒரு தடவையில் வெற்றி பெறாது. அதே போல் பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் ஏது செய்யலாங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நாலு விஷயமா யோசிக்கிறது. ஒரு ஒரு செயலையுமே நாலு விஷயமா யோசிச்சுக்கிட்டு சில நேரங்களில் சில விஷயங்களை பாதியை மறந்துடுவோம், பாதியை செய்வதற்கான வாய்ப்புகள் வராதனால ஒரு தடுமாற்றம் உருவாகும். அதனால் இதையெல்லாம் கடந்து தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயணம் பண்ணி ஆகணும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் மாதத்தோட பிற்பகுதியில் நான்காம் இடத்துக்கு வர போகிறாங்க. அங்கே ஏற்கனவே ராகு இருக்குது. அதனால் பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார் வாங்குறது, வீடு வாங்குகிற விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு கை கூடும். கார் அப்படிங்கிறது கூட பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த கார்கள் வாங்குவாங்க, விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்பு வரும். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, சாதாரண வீடுகளை விட கொஞ்சம் லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி வீடுகளை வாங்குவாங்க.
ஏற்கனவே பெரிய அளவுக்கு வீடுகளை வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டோட இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஆடர்னு சொல்லக்கூடிய அந்த கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணுவாங்க. கொஞ்சம் பேட்டர்ன் எல்லாம் கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணி வீட்டை வந்து புதுப்பொலிவாக உருவாக்குவாங்க. இது ஒரு வகையில் செலவாக இருந்தாலும் கூட அது வந்து மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதையும் தாண்டி பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த படிப்பதற்காக சில முயற்சிகள் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அது தள்ளி தள்ளி போயிருந்திருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இசை நிகழ்ச்சிகளில் நிறைய பங்கேற்பாங்க. நிறைய பேர் வந்து பாட்டு கற்றுக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இசைக்கருவிகளை கற்றுக்கணுங்கிற எண்ணம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். சில பேர் முயற்சி பண்ணி அது போன்ற பயிற்சி வகுப்புகளை சேருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. எந்த வாய்ப்புமே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சந்தர்ப்பம் கிடைக்கும் கூட இந்த பாத்ரூம் பாடகர்கள் மாதிரி தனக்குத்தானே பாடல்களை பாடிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா இந்த reels இல் ஓடக்கூடிய இந்த இசை நிகழ்ச்சிகளை மட்டும் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட முதல் பகுதி சற்று நெருக்கடியாக இருக்கும். எல்லா ராசிகளுக்கும் அப்படி தான் இருக்கும். அடுத்த பதினைந்து நாள் வந்து இது எல்லாமே மாறிடுங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசியை பொறுத்தவரை சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது. இது மூன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் உரிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருப்பதுனால வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து முயற்சி பண்ணுறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கார் சம்மந்தப்பட்ட, டூ வீலர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வந்து ஓரளவு நல்ல வருவாய் வந்து அதன் மூலமாக கிடைப்பதற்கு தொடங்கும். ஏன்னா சனி வந்து செவ்வாயோட பார்வையிலேருந்து விடுபட்டிருக்கு. இன்னொரு பக்கம் வக்கரகதியில் இருந்தக்கூடிய சனி வந்து இப்போதைக்கு நேர்கதியில் வந்திருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு துறையிலையும் பார்த்திங்கன்னா அந்த துறையை சார்ந்திருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல வருவாய் கிடைக்கும். ரெண்டாவது வந்து அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த துறையோட டேர்ன் ஓவர் வந்து சற்று அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சனியே மூன்றாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துல இருப்பதுனால சின்ன சின்ன சுற்றுப்பயணங்கள் போயிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பிறப்பு இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது குரு குரு வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் உரிய கிரகம். அது வந்து எட்டாம் இடத்துல இருக்குது இல்லையா? பணம் எப்போ வருதுங்கிறத கணிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வக்கரமும் அடைஞ்சிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஏற்கனவே நல்லா தான் புழங்கிட்டு இருந்தது, இப்படியே நம்ம எடுத்து ஏதோ ரொட்டீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் திடீர்னு பார்த்திங்கன்னா பணம் வரக்கூடிய வழியெல்லாம் அப்படியே ஆஃப் ஆகிடுச்சு. வேலையிலையும் பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணுறதா வேணாமாங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் உருவாகுது. இப்படி மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குரு வக்கர நிவர்த்தி அடைந்த பிறகு இந்த நிலையிலேருந்து ஓரளவு மாற்றம் வரும். நிறைய பேர் திரும்ப வேலைக்கு போவாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அதனால் அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சற்று மன உளைச்சல் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையாக தான் இதை வந்து நம்ம கையாண்டாகணும். அடுத்தது பார்க்கும்போது கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பில் நல்ல விஷயங்களை உருவாக்கி கொடுப்பாரு.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா அந்த வேலையை விட்டு விலக வேண்டிய சூழலும் சில பேருக்கு உருவாயிடுது. எப்படி இருந்தாலும் சரி, நம்ம நல்ல நிலையில் இருக்கணும். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு வேலையும் அதுக்கான வருமானமும் கிடைப்பது கௌரவம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கேது பகவானை வந்து தொடர்ந்து வழிபடுவது தான் முக்கியம். இந்த கேதுன்னு நம்ம தனியாக பட வேண்டிய அவசியம் இல்லை. நாகர்களுடைய சிலை இருக்கிற கூட இடங்கள் நாக தெய்வங்களை வழிபடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகருக்கு வந்து அருகம்புல் சாத்தி வழிபடுவதும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். என்ன நேயர்களே, விருச்சிக ராசிக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். dhanusu ராசிக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.